நீங்க இந்த வனவிலங்கு தாக்குதலை எங்க இருந்து தொடங்குதுன்னா வனத்துறையோட முழுக்க முழுக்க அலட்சிய போக்கு தான். நீங்க கூடலூர்ல நடக்கிற இத்தனை உயிரிழப்புகளுக்கும் பொறுப்பேற்க வேண்டியது வனத்துறை தான். பாறையில ஒரு குழந்தைய தூக்கிட்டு போயிருக்காது. கூடலூர்ல 17 18 மாடுகளை அடிச்சு கொண்டிருக்காரு. திரும்ப திரும்ப பதிவு செய்யறோம், வனத்துறையோட முழுக்க முழுக்க அலட்சிய போக்கு தான் இந்த இத்தனை உயிரிழப்புகளுக்கு காரணம்.
வனவள பாதுகாப்பை
வனவள பாதுகாப்பை
தனியாரிடம் விலை பேசும்
தனியாரிடம் விலை பேசும்
மானங்கெட்ட நிர்வாகத்தை
மானங்கெட்ட நிர்வாகத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
எங்கள் குரல் கேட்கலையா? ஏழை குரல் கேட்கலையா?
ஏழை குரல் கேட்கலையா?
நீதியின் குரலே மக்கள் குரல், அது கேட்கிற கேள்விக்கு என்ன பதில்?
கூடலூர், குன்னூர், உதகை உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக நடக்கும் வனவிலங்கு தாக்குதல்கள். இதில் கூடலூர் அதிகபட்சமாக இதுவரை யானை தாக்கி இறந்தவர்களோட எண்ணிக்கை 225 தாண்டி இருக்கிறது. கடந்த மாதம் 18 மாடுகளை புலி அடித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக வனவிலங்கு அச்சுறுத்தல், மக்கள் ஒரு உயிர் பயத்தோடு வாழக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலையை, ஒரு உயிர் பயத்தோடு வாழக்கூடிய ஒரு அச்ச உணர்வை இந்த மக்களிடையே வனத்துறை உருவாக்கி இருக்கிறது. இந்த வனத்துறை எல்லா நிலையிலும் வனத்தை அடகு வைத்து, வனவிலங்கை அடகு வைத்து பணம் பார்க்கிற ஒரு துறையாகத்தான் வனத்துறை இருக்கிறதே தவிர ஒரு நாளும் வனவிலங்கு பாதுகாப்புக்கோ வனவிலங்கை வன வளத்தை பாதுகாப்பதற்கோ மக்களிடையே உயிர்களுக்கு ஒரு உத்தரவாதத்தையோ வழங்க இந்த நிர்வாகங்கள் தயாராக இல்லை. அதனை கண்டித்து தொடர்ச்சியாக நடத்தப்படும் வனவிலங்கு அச்சுறுத்தல், வனவிலங்குகளால் ஏற்படுத்தப்படும் படுகொலைகள், இதனை கண்டித்து இன்று வன பாதுகாவலர் அலுவலகத்தை முற்றுகையிட நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்திருக்கிற இந்த போராட்டம் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வனவிலங்கை ஏவி விட்டு
வனவிலங்கை ஏவி விட்டு
அப்பாவி மக்களை படுகொலை செய்யும்
அப்பாவி மக்களை படுகொலை செய்யும்
மக்கள் விரோத வனத்துறையை
மக்கள் விரோத வனத்துறையை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வனவளத்தை சூறையாட
வனவளத்தை சூறையாட
துணை போகும் வனத்துறையை
துணை போகும் வனத்துறையை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
படுகொலையே படுகொலையே,
படுகொலையே, படுகொலையே!
வனவிலங்கு தாக்குதல்கள்,
வனவிலங்கு தாக்குதல்கள்,
வனத்துறையை வருவாயின்
வனத்துறையின் வருவாயின்
திட்டமிட்ட படுகொலையே,
திட்டமிட்ட படுகொலையே!
சிறுத்தை புலி வேட்டை விலங்கை,
சிறுத்தை புலி வேட்டை விலங்கை
ஏவி விட்டு படுகொலை செய்யும்,
ஏவி விட்டு படுகொலை செய்யும்
கேடு கெட்ட வனத்துறையை,
கேடு கெட்ட வனத்துறையை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன நிதியை கொள்ளையடிக்க,
வன நிதியை கொள்ளையடிக்க
அப்பாவி மக்களை காவு கொடுக்கும்,
அப்பாவி மக்களை காவு கொடுக்கும்
NGOக்களின் கைகூலி,
NGOக்களின் கைகூலி
வனத்துறையை கண்டிக்கின்றோம்,
வனத்துறையை கண்டிக்கின்றோம்.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு,
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு,
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு,
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
கால்நடைகள் பலிகளுக்கு,
கால்நடைகளின் பலிகளுக்கு,
உடைமைகள் சேதத்திற்கும்,
உடைமைகளின் சேதத்திற்கும்
முறைப்படுத்தி இழப்பீடு வழங்கு,
முறைப்படுத்தி இழப்பீடு வழங்கு.
வனவள பாதுகாப்பை
வன வள பாதுகாப்பை
தனியாரிடம் விலை பேசும்,
தனியாரிடம் விலை பேசும்
மானங்கெட்ட நிர்வாகத்தை
மானங்கெட்ட நிர்வாகத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
அப்பாவி மக்கள் மீது, அப்பாவி மக்கள் மீது
அப்பாவி மக்கள் மீது
அடக்குமுறையை கட்டவிழ்க்கும்
அடக்குமுறையை கட்டவிழ்க்கும்
வன சட்டங்களை திரும்ப பெறு,
வன சட்டங்களை திரும்ப பெறு.
தீர்வு கொடு, தீர்வு கொடு,
தீர்வு கொடு, தீர்வு கொடு.
வனவிலங்கு தாக்குதல்களால்
வனவிலங்கு தாக்குதல்களால்
தொடரும் பலிகளுக்கு
தொடரும் பலிகளுக்கு தீர்வு கொடு, தீர்வு கொடு.
தீர்வு கொடு, தீர்வு கொடு, வனவளத்தை, வன நிலத்தை,
வன வளத்தை, வன நிலத்தை,
வனவளத்தை, வன நிலத்தை
வன வளத்தை, வன நிலத்தை
காக்கத்தானே நிதியெல்லாம்,
காக்கத்தானே நிதி எல்லாம்
பார்த்தீனிய செடியை வளர்க்கும்,
பார்த்தீனிய செடியை வளர்க்கும்
பச்சை துரோக வனத்துறையே,
பச்சை துரோக வனத்துறையே,
குச்சி வெட்டினால் வழக்கு போடும்,
குச்சி வெட்டினால் வழக்கு போடும்
கேடு கெட்ட வனத்துறையே,
கேடு கெட்ட வனத்துறையே,
மண்டியிட்டு ஈன பிழைப்பு,
மண்டியிட்டு ஈன பிழைப்பு,
குச்சி வெட்டினால் வழக்கு போடும்,
குச்சி வெட்டினால் வழக்கு போடும்
கேடு கெட்ட வனத்துறையே,
கேடு கெட்ட வனத்துறையே,
மரம் வெட்டும் முதலாளிகளுக்கு
மரம் வெட்டும் முதலாளிகளுக்கு
மண்டியிடும் ஈனப்பிழைப்பு,
மண்டியிடும் ஈனப்பிழைப்பு,
அடர் வனம் என்னும் பெயரில்
அடர் வனம் என்னும் பெயரில்
பார்த்தீனிய செடி வளர்த்து
பார்த்தீனிய செடி வளர்த்து
பணம் பார்க்கும் வனத்துறையை
பணம் பார்க்கும் வனத்துறையை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வெளியேற்றாதே, வெளியேற்றாதே,
வெளியேற்றாதே, வெளியேற்றாதே,
வெளியேற்றாதே, வெளியேற்றாதே,
வெளியேற்றாதே, வெளியேற்றாதே.
பழங்குடி மக்களை வனப்பரப்பில் இருந்து
பழங்குடி மக்களை வனப்பரப்பிலிருந்து
வெளியேற்றாதே, வெளியேற்றாதே,
வெளியேற்றாதே, வெளியேற்றாதே.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு,
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
எங்கே போச்சு, எங்கே போச்சு,
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
வனம் வளர்த்த எல்லாம்
வனம் வளர்த்த யானை எல்லாம்
குப்பை தொட்டியில் உணவை தேட,
குப்பை தொட்டியில் உணவை தேட,
தாவி திறந்த குரங்கெல்லாம்
தாவி திறந்த குரங்கெல்லாம்
சாலையோரம் பிச்சை எடுக்க,
சாலையோரம் பிச்சை எடுக்க,
வனவிலங்கு பாதுகாப்பு
வனவிலங்கு பாதுகாப்பு
நிதி எல்லாம் எங்கே போச்சு?
நிதி எல்லாம் எங்கே போச்சு?
நிதி எல்லாம் எங்கே போச்சு?
நிதி எல்லாம் எங்கே போச்சு?
புலிகளின் எண்ணிக்கையை
புலிகளின் எண்ணிக்கையை
அதிகம் காட்டி பணம் பார்க்கும்
அதிகம் காட்டி பணம் பார்க்கும்
நிர்வாகத்தை வன்மையாக
நிர்வாகத்தை வன்மையாக
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அரசாணை ஏதும் இல்லை,
அரசாணை ஏதும் இல்லை,
சுற்றறிக்கை ஏதும் இல்லை,
சுற்றறிக்கை ஏதும் இல்லை,
கட்டுமானம் கூடாதென்று
கட்டுமானம் கூடாதென்று
தான் தோன்றி சட்டம் போடும்
போடும்.
மக்கள் விரோத வனத்துறையை
மக்கள் விரோத வனத்துறையை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பிச்சை அல்ல, பிச்சை அல்ல,
பிச்சை அல்ல, பிச்சை அல்ல,
நாங்கள் கேட்பது பிச்சை அல்ல.
நாங்கள் கேட்பது பிச்சை அல்ல.
வனவிலங்கை வனவளத்தை,
வனவிலங்கை வனவளத்தை, வனவிலங்கு வனவளத்தை
வனவிலங்கு வனவளத்தை சுரண்டி கொழுக்கும் வனத்துறையை
சுரண்டி கொடுக்கும் வனத்துறையை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அப்பாவி மக்கள் மீது காட்டு விலங்குகளை ஏவி விட்டு
அப்பாவி மக்கள் மீது காட்டு விலங்குகளை ஏவி விட்டு
படுகொலைக்கு துணை போகும்
படுகொலைக்கு துணை போகும்
பாழாய் போன வனத்துறையை
பாழாய் போன வனத்துறையை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வனவிலங்கை காரணம் காட்டி
வனவிலங்கை காரணம் காட்டி
வாழ்வாதாரத்தை சீரழிக்கும்
வாழ்வாதாரத்தை சீரழிக்கும்
வனத்துறையின் கொடுஞ்செயலை
வனத்துறையின் கொடுஞ்செயலை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அமல்படுத்து, அமல்படுத்து
அமல்படுத்து, அமல்படுத்து வன உரிமை சட்டத்தை உடனடியாக அமல்படுத்து.
வன உரிமை சட்டத்தை உடனடியாக அமல்படுத்து. வாக்குறுதிகளை அள்ளி வீசி
வாக்குறுதிகளை அள்ளி வீசி
அரிய நேரும் அரசுகளே,
அரிய நேரம் அரசுகளே,
வாக்களித்த மக்களுக்கு
வாக்களித்த மக்களுக்கு
வாக்கரிசி போடாதே,
வாக்கரிசி போடாதே.
வாக்களித்த மக்களுக்கு
வாக்களித்த மக்களுக்கு வாய்க்கரிசி போடாதே.
வாய்க்கரிசி போடாதே. ஏமாளிகள் அல்ல, ஏமாளிகள் அல்ல,
ஏமாளிகள் அல்ல, ஏமாளிகள் அல்ல,
இனியும் நாங்கள் ஏமாளிகள் அல்ல.
இனியும் நாங்கள் ஏமாளிகள் அல்ல.
இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல,
இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல.
பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள்,
பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள்,
பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள்,
பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள்,
சீமானின் தம்பிகள் நாங்கள்.
சீமானின் தம்பிகள் நாங்கள்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்,
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வக்கில்லாத வனத்துறையை,
வக்கில்லாத வனத்துறையை,
இல்லாத வனத்துறையை
வக்கில்லாத வனத்துறையை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மனித விலங்கு மோதல்களால்
மனித விலங்கு மோதல்களால்
மாறி போச்சு எங்கள் வாழ்க்கை.
மாறி போச்சு எங்கள் வாழ்க்கை.
மனித விலங்கு மோதல்களால்
மனித விலங்கு மோதல்களால்
மாறி போச்சு எங்கள் வாழ்க்கை.
மாறி போச்சு எங்கள் வாழ்க்கை.
செல்லா காசா, செல்லா காசா,
செல்லா காசா, செல்லா காசா,
செல்லா காசா, செல்லா காசா,
செல்லா காசா, செல்லா காசா.
எங்கள் உயிர் செல்லா காசா,
எங்கள் உயிர் செல்லா காசா,
எங்கள் உயிர் செல்லா காசா, போராட்டம் இது போராட்டம்,
எங்கள் உயிர் செல்லா காசா. போராட்டம் இது போராட்டம்.
நாம் தமிழரின் போராட்டம்,
நாம் தமிழரின் போராட்டம்.
உரிமை கேட்கும் போராட்டம்,
உரிமை கேட்கும் போராட்டம்.
உரிமை கேட்கும் போராட்டம்,
உரிமை கேட்கும் போராட்டம்.
நாம் தமிழரின் போராட்டம், வாழ்க்கை இழந்து தவிக்கின்றோம்,
நாம் தமிழரின் போராட்டம். வாழ்க்கை இழந்து தவிக்கின்றோம்.
வாழ்க்கை இழந்து தவிக்கின்றோம்,
வாழ்க்கை இழந்து தவிக்கின்றோம்.
வீதியிலே தவிக்கின்றோம், வீதியிலே தவிக்கின்றோம்.
வீதியிலே தவிக்கின்றோம். வீதியிலே தவிக்கின்றோம்.
வனம் என்னும் பேரிலே,
வனம் என்னும் பேரிலே,
வனம் என்னும் பேரிலே,
வனம் என்னும் பேரிலே
வாழ்விடத்தை மாற்றாதே, வாழ்விடத்தை மாற்றாதே,
வாழ்விடத்தை மாற்றாதே, வாழ்விடத்தை மாற்றாதே.
வாழ வீடு, வாழ வீடு,
வாழ வீடு, வாழ வீடு,
வாழ வீடு, வாழ வீடு,
வாழ வீடு, வாழ வீடு.
மக்களை இங்கே வாழ வீடு,
மக்களை இங்கே வாழ வீடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வனத்துறையை வஞ்சிக்காதே, வருவாய்த்துறையை வஞ்சிக்காதே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
வனத்துறையே வஞ்சிக்காதே, வருவாய்த்துறையே வஞ்சிக்காதே. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
கேட்டு கேட்டு வெறுத்து போச்சு,
கேட்டு கேட்டு வெறுத்து போச்சு,
கேட்டு கேட்டு வெறுத்து போச்சு.
கேட்டு கேட்டு வெறுத்து போச்சு.
போராட்டமே தீர்வாச்சு,
போராட்டமே தீர்வாச்சு,
போராட்டமே தீர்வாச்சு.
போராட்டமே தீர்வாச்சு.
கேட்டு கேட்டு வெறுத்து போச்சு,
கேட்டு கேட்டு வெறுத்து போச்சு,
கேட்டு கேட்டு வெறுத்து போச்சு.
கேட்டு கேட்டு வெறுத்து போச்சு.
போராட்டமே தீர்வாச்சு.
போராட்டமே தீர்வாச்சு.
வெற்று பேச்சு, வெற்று பேச்சு, வெற்று பேச்சு, வெற்று பேச்சு,
வெற்று பேச்சு, வெற்று பேச்சு, வெற்று பேச்சு, வெற்று பேச்சு.
உங்கள் பேச்சு வெற்று பேச்சு,
உங்கள் பேச்சு வெற்று பேச்சு,
உங்கள் பேச்சு வெற்று பேச்சு.
உங்கள் பேச்சு வெற்று பேச்சு.
பணம் கொடுத்தால் போதுமா?
பணம் கொடுத்தால் போதுமா?
உயிர் எங்கே போவது?
உயிர் எங்கே போவது?
பணம் கொடுத்தால் போதுமா?
பணம் கொடுத்தால் போதுமா?
உயிர் எங்கே போனது?
உயிர் எங்கே போனது?
கொடுக்காத, கொடுக்காத,
கொடுக்காதே, கொடுக்காதே.
பொய்யான வாக்குறுதியை கொடுக்காதே, கொடுக்காதே.
பொய்யான வாக்குறுதியை கொடுக்காதே, கொடுக்காதே.
தீர்வு வேண்டும், தீர்வு வேண்டும், தீர்வு வேண்டும், தீர்வு வேண்டும்.
தீர்வு வேண்டும், தீர்வு வேண்டும், தீர்வு வேண்டும், தீர்வு வேண்டும்.
அடுத்த உயிர் போவதற்குள்,
அடுத்த உயிர் போவதற்குள்,
அடுத்த உயிர் போவதற்குள், தீர்வு கொடு, தீர்வு கொடு, தீர்வு கொடு, தீர்வு கொடு,
அடுத்த உயிர் போவதற்குள் தீர்வு கொடு, தீர்வு கொடு, தீர்வு கொடு, தீர்வு கொடு,
தீர்வு கொடு, தீர்வு கொடு,
தீர்வு கொடு, தீர்வு கொடு.
அடுத்த உயிர் போவதற்குள், தீர்வு கொடு, தீர்வு கொடு, விறகு வெட்ட போனால் கூட,
அடுத்த உயிர் போவதற்குள் தீர்வு கொடு, தீர்வு கொடு. விறகு வெட்ட போனால் கூட,
விறகு வெட்ட போனால் கூட,
விறகு வெட்ட போனால் கூட
வெட்டி அடிக்கும் வனத்துறையே, மானங்கெட்ட வனத்துறையே, வக்கில்லாத வனத்துறையே, விளையாட்டா விளையாட்டா,
வெட்டி அடிக்கும் வனத்துறையே, மானங்கெட்ட வனத்துறையே, வக்கில்லாத வனத்துறையே, விளையாட்டா விளையாட்டா,
எங்கள் உயிர் விளையாட்டா,
எங்கள் உயிர் விளையாட்டா,
விளையாட்டா விளையாட்டா,
விளையாட்டா விளையாட்டா,
விளையாட்டா விளையாட்டா,
விளையாட்டா விளையாட்டா,
மக்கள் உயிர் விளையாட்டா.
மக்கள் உயிர் விளையாட்டா.
படுகொலையே படுகொலையே,
படுகொலையே படுகொலையே,
படுகொலையே படுகொலையே,
படுகொலையே படுகொலையே.
வனத்துறையின் வருவாய்த்துறையின்,
வனத்துறையின் வருவாய்த்துறை,
வனத்துறையின் வருவாய்த்துறையின் திட்டமிட்ட படுகொலையே, திட்டமிட்ட படுகொலையே, படுகொலையே படுகொலையே,
வனத்துறையின் வருவாய்த்துறை திட்டமிட்ட படுகொலை, திட்டமிட்ட படுகொலையே, படுகொலையே படுகொலையே.
வனத்துறையின் வருவாய்த்துறையின், வனத்துறையின் வருவாய்த்துறையின் திட்டமிட்ட படுகொலையே,
வனத்துறையின் வருவாய்த்துறையின், வனத்துறையின் வருவாய்த்துறையின் திட்டமிட்ட படுகொலை.
வனவிலங்குகளால் எண்ணற்ற மனித உயிர்கள் பலி போயிருக்கு. அப்படி பலி போனதனுடைய விளைவு காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாம் சாலையில் திரிவதும் குடியிருப்புகளை அச்சுறுத்துவதுமாக இருக்கு. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வன விலங்குகளுடைய வழித்தடங்கள் முழுக்க அந்நியர்களால் ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. அதான் நிதர்சனமான உண்மை. வனத்துறைக்கோ அல்லது இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கோ இதெல்லாம் தெரியாம நடந்திருக்குமா அப்படின்னா தெரியாம நடக்கல. எல்லா இடத்துலயுமே கையூட்டு ஊழல் தான். இந்த கையூட்டு ஊழல் வாங்கிட்டு யானை வழித்தடத்தை மறிச்சு ரெசார்ட் கட்டியிருக்காங்க. புலி போற கூடிய வழித்தடத்தை மறிச்சு ரெசார்ட் கட்டியிருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பெரும் பணக்காரர்களுக்கும் ஒரு சொகுசு ஊரா வந்து நீலகிரி இருக்கு. ஆனா இங்க வாழக்கூடிய உயிர்களுக்கு ரொம்ப அச்சுறுத்தலா இருக்கு. இங்க நாம இன்னைக்கு வீட்டுக்கு போறோம், காலையில எந்திரிச்சு வந்தா என்ன அடிச்சு சாவோம் அப்படிங்கிற ஒரு எந்த பாதுகாப்பும் இல்லாம நாம வந்து இந்த நிலத்துல வாழக்கூடிய சூழல் இருக்கு. இதுக்கு முறையா வனத்துறை கிட்ட நம்ம முறையிட்டோம் அப்படின்னா வனத்துறையினுடைய அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, செத்து போனா நாங்க 3 லட்ச ரூபாய் காசு கொடுக்குறோம்னு சொல்றாரு. செத்து போனா 3 லட்ச ரூபாய் காசு கொடுக்குறீங்க, ஆனா மனிதர்களால மனிதர்களை தாக்கப்படும் பொழுது ஏதோ ஒரு உயிரினத்தை கொன்னுட்டோம், இல்ல புலியை கொன்னுட்டோம், இல்ல சிறுத்தையை கொன்னுட்டோம் அப்படின்னா அந்த கொன்ன மனிதர்களை வந்து நீங்க எப்படி பாப்பீங்க?
எப்படி பாக்குறீங்க என்கிற கேள்விதானே. அவன் அந்த 3 லட்சம் ரூபாய் கொடுத்தா அந்த இப்ப 10 லட்சம் ரூபாயா, இப்ப 10 லட்ச ரூபாய் கொடுத்தா அந்த 10 லட்சத்தை வச்சு அந்த குடும்பம் வாழ்நாள் முழுவதும் முழுமையை அடைஞ்சிட முடியுமா அப்படிங்கிறதா யதார்த்தமான கேள்வி. இதுக்கு அரசும் துணை போகுது. எந்த அரசு வந்தாலும் வாக்குறுதி, முதல் வாக்குறுதியே நாங்க வந்து வனவிலங்குகளை வந்து காட்டுல இருந்து வரதை நாங்க தடுக்கிறோம், மின்வேலி அமைக்கிறோம், அகழியா வெட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்களே ஒழிய அந்த வாக்குறுதிகள் எல்லாமே காத்தோடு காத்தா பறந்து போகுது. பறந்து போனதனுடைய விளைவுதான் கூடலூர்ல இதுவரை யானை வந்து அடிச்சு 230 பேருக்கு மேல செத்து போயிருக்காங்க. இதுவரை கரடி அடிச்சு எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க. என் ஊர்ல நான் வந்து கருஞ்சிறுத்தையை பார்த்ததே கிடையாது, கருஞ்சிறுத்தை கண்ணால பார்த்ததே கிடையாது. என் பக்கத்து வீட்டுல மாலை 7 மணிக்கு பக்கத்து வீட்டுல நாயை வந்து கவ்விட்டு போகுது கருஞ்சிறுத்தை, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இப்படியான சூழலை தான் நீலகிரி மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது எங்கேயாவது போயிட்டு பெரும் பணக்காரர்கள் வசிக்கக்கூடிய பங்களாவில அச்சுறுத்துதா? எந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து இருக்கக்கூடிய பகுதியில வந்து அச்சுறுத்துதா? இல்ல சட்டமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய வீடுகளை வந்து அச்சுறுத்துதா அப்படின்னா இல்ல. சாதாரண உழைக்கும் மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதியில வந்து அச்சுறுத்த வேண்டிய சூழல் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த மக்களை காட்டு விலங்குகளை வைத்து அச்சுறுத்தி அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் அரசனுடைய நோக்கமா இருக்கு. அப்புறப்படுத்திட்டு இந்த நிலங்களை எல்லாத்தையுமே கொண்டு போய் பெரும் முதலாளிகளுக்கு தாரை வார்க்க வேண்டும் என்கிற அந்த நிலைதான் இருக்கே ஒழிய மற்ற எந்த ஒரு தீர்வும் இந்த அரசுக்கு இல்ல. மொத்தம் எல்லாத்தையும் அதானிக்கும் அம்பானிக்கும் விற்கணும், அதுதான் அவங்களுடைய நோக்கம். அப்போ அடியாள் மாதிரி வச்சு மக்களை வந்து அச்சுறுத்த முடியாது. அப்ப அடியாள யாரை வைக்கலாம் அப்படின்னா வனவிலங்கை அடியாளாக பயன்படுத்துகிறது இந்த அரசு. இந்த வனத்துறை வேடிக்கை பார்க்குது. இங்க ஆட்சியாளராக இருக்கக்கூடியவர்கள் மெத்தனமாக இருக்கிறார்கள். காவல்துறை எப்பவுமே நம்ம எதுக்காக போராடுறோம், ஏன் போராடுங்கிறதெல்லாம் பாக்குறது இல்ல. நாங்க 5 நிமிஷம் தரோம், 10 நிமிஷம் தரோம் அப்படிங்கிற அந்த நிர்பந்தத்தை முதல்ல முறியடிங்க. ஏன்னா இந்த போராட்டம் எதற்காக அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த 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 நிலத்துல ஆண்ட கட்சியோ அல்லது ஆள்கிற கட்சியோ இல்ல நாங்க வரப்போறோம்னு சொல்ற கட்சியோ இந்த பிரச்சனையை பத்தி என்னைக்காவது வாய் திறந்திருக்கா அப்படின்னா திறக்காது. ஏன்னா அவங்களுக்கு வாக்கரசியல், எங்களுக்கு மனிதர்களுடைய வாழ்க்கை அரசியல் தான் முக்கியம். இந்த நிலத்தில் வாழக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை அரசியல் தான் எங்களுக்கு முக்கியம். வாழ்க்கை தான் முக்கியம். அடுத்த சந்ததிகள் இந்த நிலத்தில் வாழ முடியுமா? படிச்சவனுக்கு வேலை இல்ல, படிச்சவனுக்கு வேலை இல்ல, சமவெளி பகுதியை நோக்கி போறான். ஏன் அப்படின்னா என் வீட்டுக்கு பக்கத்துல காட்டு யானை தொல்லை இருக்கு, கரடி தொல்லை இருக்கு, சிறுத்தை தொல்லை இருக்கு, நான் எந்த நேரத்துக்கு என்ன கூலி வேலை செஞ்சுட்டு நான் அந்த நிலத்தில் வாழ முடியுமா என்கிற ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். இதை முறியடித்தாக வேண்டும் என்றால் வனத்துறை மக்களுக்கு ஆதரவா இருக்கணும், வன விலங்குகளை கட்டுப்படுத்த வேண்டும். அந்தந்த இடங்களில் எந்த இடம் தொந்தரவா இருக்கோ அங்க ஆக அகழி வெட்டி மின்வேலி அமைத்து முறையாக பராமரிப்பு செய்யப்பட வேண்டும். வன நிலத்தை ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கியவர்களை உடனடியாக பாரபட்சமின்றி அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய கோரிக்கை.
வனவிலங்கு தாக்குதல் அப்படின்னாலே சமவெளி பகுதியில் இருக்கவங்க, ஊட்டியை தாண்டினவங்களுக்கு எல்லாத்துக்குமே உள்ள பிரச்சனை என்னன்னா, நீங்க ஆக்கிரமிப்பு பண்ணி குடியிருக்கீங்க, அங்க வந்து வனவிலங்கு தாக்குதல், நீங்க வனத்துக்குள்ள குடியிருக்கீங்க அப்படின்ற பதிவு தான் இருக்கும். ஆனா நாங்க வந்து திரும்ப திரும்ப பதிவு செய்யறோம், கூடலூர் மக்கள் இல்ல கோத்தகிரி மக்கள், குன்னூர் மக்கள் யாருமே வன ஆக்கிரமிப்பாளர்கள் கிடையாது. நாங்க காலங்காலமா நூற்றாண்டு கடந்து 200 ஆண்டுகளுக்கு மேல அந்த நிலத்துல குடியிருந்து வர்றோம். அந்த குடியிருந்து வர்ற மக்களை வனத்துறை வந்து அந்த நிலத்தை இப்ப சொல்லுது, அது வனம் நாங்க காப்பு காடா மாத்திட்டோம் அப்படின்றது, அடர் வனமா மாத்திட்டோம்னு பதிவு செய்யுது. நம்ம திரும்ப திரும்ப பதிவு செய்யறது, நாங்கள் குடியிருக்கல, வனத்துக்குள்ள குடியிருக்க தொடங்கல. ஆனா நீங்க எங்களை நாங்க குடியிருக்க நிலத்தை தான் வனத்துறை காப்பு காடுங்களது பிரிவு 53 இந்த மாதிரி வந்து பிரிவுக்குள்ள கொண்டு வருது அடர் வனம்னு. இதைத்தான் நாங்க வந்து திரும்ப திரும்ப பதிவு செய்யறோம். நீங்க இந்த வனவிலங்கு தாக்குதலை எங்க இருந்து தொடங்குதுன்னா வனத்துறையோட முழுக்க முழுக்க அலட்சிய போக்கு தான். நீங்க கூடலூர்ல நடக்கிற இத்தனை உயிரிழப்புகளுக்கும் பொறுப்பேற்க வேண்டியது வனத்துறை தான். ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து வனவிலங்குகள் இன்னைக்கு இந்த இடத்துல இப்ப யானைகள் இல்லை, இந்த இடத்துல புலிகள் இல்லைங்கிற வரையறையே கிடையாது. எல்லா இடத்துலயும் யானைகள், புலிகள், சிறுத்தைகள் பூந்து மக்களை அச்சுறுத்திட்டு இருக்கு. அன்றாடம் வந்து 7 மணிக்கு மேல வீட்டுக்குள்ள போய் அடைஞ்சிக்கிற நிலை தான் இன்னைக்கு கூடலூர்ல இருந்துட்டு இருக்கு. இந்த உயிரிழப்புகளுக்கு 10 லட்ச ரூபாய் இழப்பீடு கொடுக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக இந்த உயிரில வந்து உயிர்களை ரொம்ப மலிவா எடை போடுறதை தான் நாங்க வந்து கண்டிக்கிறோம். இந்த உயிரிழப்பை பொதுவா வந்து எல்லாருமே வந்து வனத்துறை அமைச்சரே பதிவு செய்யறாரு. நீங்க வந்து இங்க வந்து அதான் இழப்பீடு கொடுக்குறோமே அப்படின்னு பதிவு செய்யறாங்க. இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இங்க இருக்க மாவட்ட வன பாதுகாவலரா இருக்கட்டும், வன அலுவலரா இருக்கட்டும், யாருக்குமே எங்களோட வழி தெரியாது, கூடலூர் மக்களோட வழி தெரியாது. எல்லா இடத்துலையும் இவங்க போராட்டம் நடக்கும் போதும் அந்த மக்கள் உயிரிழப்பு ஏற்பட்டு நாங்கள் தெருவில் உட்கார்ந்து போராடும் போதும் வந்து வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. நாங்கள் உடனடியாக அகழி வெட்டுவோம், உடனடியாக வந்து மின்வேலி அமைச்சு இந்த விலங்குகளை அப்புறப்படுத்துவோம் வாக்குறுதி கொடுப்பாங்க. ஆனா ஒரு காலமும் நிறைவேற்றினது கிடையாது. ஒருத்தர் இறந்துட்டு கூடலூர் அந்த சிக்னல்ல கிட்டத்தட்ட 4-5 மணி நேரம் போராட்டம் நடந்துச்சு. மாவட்ட ஆட்சியராக இருந்த அம்ரித் அவர்கள் நேரடியா வந்து பதிவு செஞ்சாங்க. நாங்க வந்து உடனடியா புனேல இருந்து ஒரு சிறப்பு குழுவை அனுப்பி நாங்க இதை வந்து முழுமையான நடவடிக்கை கொண்டு வரோம், இதுக்கு ஒரு தீர்வு, நிரந்தர தீர்வை கொடுக்குறோன்ட்டு. இது வரைக்கும் எந்த தீர்வும் எட்டப்படலை. போன வாரம் வந்து ஒருத்தரை நீகோப்புல, ஓவேலி பகுதியில நீகோப்புல காலையில 9:30 மணிக்கு யானை அடிச்சு கொல்லுது. அப்ப இந்த இறப்புகளுக்கு முழுமையா ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்கணும். வனவிலங்கு அச்சுறுத்தல்ல இருந்து விடுபடணும். இந்த நாங்க திரும்ப திரும்ப பதிவு செய்யறது எல்லா விலங்குகளும் மனிதர்களை தாக்குதுன்னு சொல்லல, தாக்குற விலங்குகளை பிடிச்சி அப்புறப்படுத்துங்கன்னு சொல்றோம்.
நம்ம தெளிவா பதிவு செய்யறோம். அதே மாதிரி இந்த ஆட்கொல்லி புலிகள் இருக்கு. அது வந்து குறிப்பிட்ட புலிகள் எண்ணிக்கை கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. அது வந்து குறிப்பிட்ட அவங்க கணக்கெடுப்பு எடுக்கும் போதே தெரியும் எந்த புலி வயது மூப்படையுதுன்னு சொல்லிட்டு. 11.5 வயதுக்கு மேல ஒரு புலி வந்து மேனீட்டரா மாறிடும். அது வந்து கால்நடைகளை மனிதர்களை தாக்க தொடங்கிரும். அந்த விலங்குகளை பிடிச்சி சரணாலயங்கள்ல இப்ப வச்சு பாதுகாத்து பராமரிச்சாலே இந்த உயிரிழப்புகள் தடுக்கப்படும். வால்பாறையில ஒரு குழந்தைய தூக்கிட்டு போயிருக்காது. கூடலூர்ல 17, 18 மாடுகளை அடிச்சு கொண்டிருக்காரு. திரும்ப திரும்ப பதிவு செய்யறோம். வனத்துறையோட முழுக்க முழுக்க அலட்சிய போக்கு தான் இந்த இத்தனை உயிரிழப்புகளுக்கு காரணம். விரைவில் அவருக்கு நிரந்தர தீர்வை கொடுக்கணுங்க.
வனவிலங்கை ஏவி விட்டு அப்பாவி மக்களை படுகொலை செய்யும், அப்பாவி மக்களை படுகொலை செய்யும் மக்கள் விரோத வனத்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். கொள்ளை நாடா கொள்ளை அரசா, கொள்ளை நாடா கொள்ளை அரசா, எங்கள் வரி பணத்திலே பிச்சை எடுக்கும் அரசாங்கமே, எங்கள் உயிர் பறிக்க பதில் சொல், பதில் சொல்.
சமயத்துல இப்போ கோவையிலையும் நடந்துட்டு இருக்கு. வால்பாறை ஒட்டி அந்த கோவையிலையும் அந்த கன்சர்வேட்டர் அலுவலகத்துல நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம இங்க வந்ததுடைய நோக்கம் மறுபடியும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதாவது மனிதர்கள் வசிக்கக்கூடிய பகுதி வனவிலங்குடைய மேய்ச்சல் நிலமா மாறிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு நமக்கு ஒரு ஐயம் ஏற்படுது. அதை வந்து இங்க வந்து அலுவலர்கிட்ட வந்து நம்ம தெளிவுபடுத்துறோம். அதை தெளிவுபடுத்தி தான் நீங்க வந்து மனு கொடுத்துருக்கோம். அந்த மனுவை அவர் ஏற்றுக்கிட்டாரு. இப்போ வந்து அவங்களும் அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர்கள் இதற்கு உண்டான சரியான தீர்வையோ இல்லை சரியான நகர்வையோ சரியான ஒரு முடிவெடுத்து வேலை திட்டங்களை இவங்க ஆரம்பிக்கல, இல்லை இதுக்கு மேலேயும் நாங்கள் ஃபாரஸ்ட் அப்படின்ற அளவுல தான் இருப்போம் அப்படின்னு நிலையில இருந்தாங்க அப்படின்னா உண்மையாலுமே இந்த போராட்டம் மக்கள் திரள் போராட்டமா பெரிய அளவுல வெடிக்கும். அண்ணனை கூப்பிட்டு இங்க ஒரு மிகப்பெரிய உதகையிலேயே இதே இடத்துல மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நம்ம இது பண்ணலாம்.
நாம் தமிழர் கட்சி உறவு எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஊட்டிಗೆ ಬಂದು ಗೌರ್ಮೆಂಟ್ ಆಫೀಸು ವನತುರೆಗೆ ಬಂದು இந்த ಒಂದು ಹೋರಾಟ ಮಾಡಿದ್ದೀವಿ. ಏನಗಂದ್ರೆ ವನತುರೆ ಬಂದು ಕಾಡ್ದಿಗೆ ಎಲ್ಲ ವಿಲಂಗುಗಳು ಬಂದು ಈಗ ಅಟ್ಟಿಗೂಸು ಬಂದು ನಡೆದೆ ನಿಂಗೆ ಅರ್ದುಂದೆ. ಇದು ಈ ವಾರದಾಗೆ ಎತ್ತಿದ ಒಂದು ವಿಡಿಯೋ. ಏಸಿಗೆ ಒಂದು ಕಿಟ್ಟತಟ್ಟ ಕಾಟು ಮಾಡು ಬಂದು ಒಂದು 50 ಮಾಡಿಗೆ ಮೇಲೆ ನಡೆದೆ. ಇದು ಬಂದು ನಂಗೆ ಹಟ್ಟಿ ಮನೆ ಕೇರಿ ದಾರಿ ಎಲ್ಲ ಎಡೆಗೆ ಬಂದು ನಡೆದೆ. ಈಗ ಸಿರುತ್ತೆ ಕರಡಿ ಮತ್ತು ಯಾನೆ ಇದೆಲ್ಲವೇ ಮಕ್ಕಳು ತಾಕಿ ಈಗ ಬಂದು ಅಪ್ಪರ ಒಂದು ಇದನ್ನು ನಡೆದು ನಡೆದೆ. ವನத்துறை ಬಂದು ಏನು ಮಾಡಿನಿದ್ದಾರೆ ಅಂತ ಈಗ ಒಂದು ಅರ್ಥ ಆಪುದಿಲ್ಲ. நீங்கள் மக்கள் ಎಲ್ಲವೇ ಬಂದು ಇದು ಒಂದು ಆರಂಭ ಕಟ್ಟ ಹೋರಾಟವ ಹೆಂಗೈತಿ ಮಕ್ಕಳ ವಿಳಿಪುಣರ್ವ ಇದು ಒಂದು ಹೇಗಿಕ್ಕಿ ಇದು ಮಾಡಿದೆಯೋ, அடுத்த கட்ட போராட்டம் ಬಂದು மிகப்பெரிய அளவாக ಬಂದ್ರ ವನத்துறை ಬಂದು ಇನ್ನೂ ಕೈ ಕಟ್ಟಿ ಸುಮ್ಮನೆ ಇದ್ದಿತ್ತು ಅಂದ್ರೆ ಹೆಂಗೆ ಇನ್ನು ಗಮನ ಇರಾರೆ ಹೆಂಗೆ ಅಣ್ಣನ ಕೂಟಿನ ಬಂದು மிகப்பெரிய போராட்டம் ಮಾಡಿಯೋ. ಇನ್ನು ಒಂದು ಉಸಿರು ಓಪದಕ್ಕೆ ಬಂದು ಹೆಂಗೆ ಇಲ್ಲಿಗೆ ಬಿಡುದಿಲ್ಲಿಯೋ. நீங்கள் வனத்துறை இதுக்கு மேலே நீங்கள் கை கட்டி வேடிக்கை ನೋಡಿ ಉಸುರುಗ ಹಣವ ಕೊಟ್ಟು ಇದು ಮಾಡಿ ಮಾನ್ಯ ಎಂಬುದಲ್ಲ, மிகப்பெரிய போராட்டவை அறிவிச்சு ಇಲ್ಲಿಗೆ ನೀಲಗಿರಿ கிட்ட ஒட்டுமொத்த எல்லா சமுதாயமும் பொறிச்சு மிகப்பெரிய போராட்டம் அறிவிச்சு என்பதை நான் கேத்துன்னேன். நாம் தமிழர்.